என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் இன்றைய மந்திரம் யாக்கை நிலையாமையில் வரும் நூற்று நாற்பத்தி எட்டாவது மந்திரம். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரொடு மந்தணம் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒழிந்தாரே. இது ரொம்ப புகழ்வாழ்ந்த ஒரு மந்திர பாடல். யாக்கை நிலையாமை, இந்த உடல் அழியக்கூடியது என்பதை எப்போதும் எப்போது வேண்டுமானாலும் அழியலாம். திருவள்ளுவர் சொல்லுவார், அவர் கூட நேற்று இருந்தான் இன்று இல்லை என்னும் பெருமையை உடைத்தது இவ்வுலகம், நெருநல் உளனுணர்வன் இன்றில்லை எனும் பெருமை படைத்தது இவ்வுலகம் என்று சொல்வார். இவர் கொஞ்ச நேரம் முன்னாடி தன் மனைவியின் கையால் அக்கார அடிசல் மாதிரி அடை பண்ணி சாப்பாடு, நல்ல ஒரு உணவு, அடிசல் என்றது ஒரு உணவு, சுவையான உணவு, அதை மடக்கொடியாரிடம் மனைவியோடு நல்லா உறவு கொண்டு சாப்பிட்டு முடிக்கிறாரு. முடிக்கும்போது அப்படி படுக்கும்போது இடது பக்கம், அதாவது இதயம் இருக்கிற அந்த ஹார்ட் அட்டாக் சொல்கிறார், இருதய குழாய் அடைப்பில் ஏற்படும் நோய், உடனே சாவு வரும் இல்லைங்களா, அதை சொல்கிறார். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்பட்டார், கிடக்கப்படுத்தார், கிடந்து ஒழிந்தார். அற்புதமாக கையாளுறார் பாருங்க. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தணம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்து ஒழிந்தார். நான் இந்த மந்திர பாடலை படித்து முன்பதற்கு முடிப்பதற்கு முன்னாடியே அந்த காலகட்டத்திற்கும் உள்ளாகவே சாப்பிட்டு முடித்து நொந்ததுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே படுத்தாரு, முடிச்சு போச்சு. எவ்வளவு நிலையாற்ற வாழ்க்கை பாருங்கள். முடிஞ்சு போனால் அதுக்கப்புறம் அதுக்கு பேரே பெயரை நீக்கிவிட்டு பிணம் என்பார்கள். ஸோ இந்த யாக்கை நிலையாமையை வாழும் ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும். உணர்ந்தால் இந்த நாட்டில் தீயவையே இருக்காது, எல்லாம் நன்மையே. இந்த யாக்கை நிலையாமையை எவ்வளவு அழகாக எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பால் எடுத்துக்கூறிய ஓர் மந்திரம் இது, யாக்கை நிலையாமை பற்றி. நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.